Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இது ஜோதிட வகுப்பு. இந்த ஜோதிட வகுப்பில் இணைந்திருக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த ஜோதிட வகுப்பை உங்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு அனுமதி கொடுத்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனத்தின் தலைவர் வணக்கங்கள். அடுத்ததாக கடவுள் வணக்கம் சொல்லிக்குவோம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியின் குருவான ஹயக்ரீவரை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். இந்த வகுப்பில் வந்து முழுக்க முழுக்க பஞ்சாங்கத்தை பற்றியே பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கும். இது வரைக்குமே வந்து இது 11வது வகுப்பு. இந்த பஞ்சாங்கத்தில் வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது பாருங்கள், சரிங்களா? அப்போது அந்த ஜோதிடங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதம், ரொம்ப ரொம்ப அருமை, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது என்னங்க 15 என்ன, எவ்வளவோ வகுப்புகள் வந்து தாராளமாக கொடுக்கலாம், சரிங்களா? இருந்தாலுமே இந்த அடிப்படையான சில விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். தினசரி நம்ம வகுப்பில் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து கரெக்டாக ஜோதிட வகுப்புன்னு போட்டு அதில் ரெகுலராக வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு ஈவினிங் டயத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த டைம் வந்து ஆப்டாக இருக்கோ அந்த டைமிங்கில் வந்து ஒரு 1/2 an hour இன்றைக்கி என்ன கிளாஸ் நடந்தது அதில் நம்ம வந்து நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி நோட்ஸ் எழுதிக்கோங்க நீங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும். இல்லை அப்படின்னா வந்து இல்லை அப்படின்னா ரிட்டன் வந்து கூட பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய ஓம் ஸ்ரீ தாரா அந்த பதிவிலே வந்து இதுவுமே இருக்கும், எப்போவுமே இருக்கும். இந்த பதிவுகள் எல்லாமே வந்து எப்போவுமே இருக்கும். அப்போது எந்த வகுப்பு வேணாலும் வந்து நீங்கள் முன்ன பின்ன போய் பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு நம்முடைய நிறுவன தலைவர் வழங்கியிருக்கின்றார். சரிங்க, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பஞ்சாங்கத்தில் வந்து எது வரைக்கும் நம்ம பார்த்தோம்? பஞ்சாங்கங்கள் வாரம், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் இது வரைக்கும் பார்த்துட்டோம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அமிர்தாதி யோகம் பார்த்தோம். அமிர்தாதி யோகத்தை பற்றி சொல்லியிருக்கேன். நேத்திரம் ஜீவன் பார்த்தோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விவாக சக்கரம் பார்த்தோம். அந்த நேத்திரம் ஜீவனை என்ன, ஜீவன் உள்ள நாளில் என்னென்ன செய்யணும், நேத்திரம் உள்ள நாளில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டோம். அதற்கடுத்ததாக விவாக சக்கரம். அந்த விவாக சக்கரம் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான, மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து விவாக சக்கரம் தாங்க, சரிங்களா? அப்போது அந்த விவாக சக்கரத்தில் வந்து நேற்றைய வகுப்பில் சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அதில் வர விஷயங்களை அதாவது ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த வகுப்பில் பார்க்கலாம் அப்படி சொல்லி சொன்னோம், ஓகேங்களா? விவாக சக்கரம். விவாக சக்கரம் என்னங்கிறது வந்து போன வகுப்புலேயே வந்து நான் அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போ அதாவது ஒரு மேரேஜ் பண்ணுற நாள், அந்த நாளில் வந்து அந்த விவாக சக்கரங்கிறது எந்த திசை குறிக்குதோ அந்த திசையே அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை அமையும். இது வந்து அனுபவத்தில் கண்ட நிதர்சனமான உண்மைகள். இதெல்லாமே வந்து அனுபவத்தில் கண்ட நிதர்சனமான உண்மைகள். சில பேர் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு வேலை இல்லாமல் இருப்பாங்க, அப்படியே ஊர் சுற்றிட்டே இருப்பாங்க. சரியாக எந்த ஒரு ஒரு பொறுப்பாக எடுத்துகிட்டு ஒரு வேலையை பண்ண மாட்டாங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பாருங்களேன், எல்லாத்துலேயுமே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க அப்படியே. சரிங்களா? டயத்துக்கு வந்து வீட்டுக்கு போவாங்க, கரெக்டான டயத்துக்கு ஆஃபீஸ் கிளம்பி போவாங்க, ஆஃபீஸோட ஒர்க்கை வந்து அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க, வீட்டை வந்து அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த விவாக சக்கரம் சரியான திசையில் அமைந்திருப்பது தான். சரிங்களா? அப்போது ஒரு கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை சங்கடங்கள் வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குமே காரணம் வந்து விவாக சக்கரம் தாங்க. கரெக்டாக பொருத்தெல்லாம் பார்த்து எல்லாம் மேரேஜெல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா அடிச்சுட்டு தான் நிற்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும், பார்த்தாலே கடுப்பாக இருக்குன்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதெல்லாம் காரணம் என்னென்னா விவாக சக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தாங்க. அப்போது எந்தெந்த திசையில் நான், அதாவது திருமண நாளன்று எந்த திசையில் இருந்தால் மிக மிக சிறப்புங்கிறத விஷயத்தை வந்து நம்ம இப்போ பார்த்துருவோம். அதாவது திருமண நாள் அன்று விவாக சக்கரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்குமே கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? உங்களுடைய திருமண நாள் எந்த நாளில் அமைய போகின்றது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இதிலே நீங்கள் வந்து அழகாக பார்த்துக்கலாம். இப்போது விவாக சக்கரம் பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். விவாக சக்கரம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சரிங்களா? ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா இதை பார்க்க மாட்டாங்க, பார்க்காம வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, இதுக்கப்புறம் இதற்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விவாகம் நடக்க போகிற நாளில் வந்து நீங்களே பார்த்துக்கலாம். இந்த நாளில் வந்து விவாக சக்கரம் வந்து இதேமாரி இருக்குது அப்படின்ட்டு. அது இல்லாமல் உங்களுடைய திருமண நாளில் வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய திருமண நாள் எதுவோ அந்த வருஷத்தினுடைய பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா விவாக சக்கரம் எந்த திசை குறிக்கின்றது என்று பார்த்தா உங்களுடைய வாழ்க்கை நிலை என்னங்கிறது புரியும். இப்போது ஜோதிடமே என்ன தெரியுங்களா? ஜோதிடமே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு கால்குலேஷன் தான் இது. சரிங்களா? ஐயா உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்தது வந்து இந்த அளவு அமௌண்ட் கொடுத்துறீங்க, அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நான் இந்த அளவு தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த கணிதத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போது நம்முடைய தொழிலில் இவ்வளோ தாங்க லாபம் வரும் அப்படிங்கிற முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதாங்க ஜோதிடம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. வேற ஒன்றும் ஒரு மறைச்சி வச்சு பயங்கரமான ஒரு ஒரு ரகசியங்கள் அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப அழகு. இப்போ திருமண நாள் வச்சுக்குவோம். இப்போ விவாக சக்கரத்தை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வந்து 21ஆம் தேதி நம்ம, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி பார்த்தோம். 19ஆம் தேதி புதன்கிழமை திருதியை திதி வந்துடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். ஓகேங்களா? அப்புறம் வணிஜை கரணம் வருது. அன்று முழுவதும் அமிர்த யோகம் 60 நாளிகைக்கு இருக்குது. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்திரம் இல்லை, ஜீவன் இருக்குது. சரிங்களா? அந்த நாளில் விவாக சக்கரம் வந்து எந்த திசை கொடுத்துருக்காங்கன்னா கிழக்கு திசையை கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த கிழக்கு திசை பார்த்தீங்கன்னா வந்து இந்திரனுடைய திசை. அப்போது இந்த விவாக சக்கரம் வந்து உங்களுடைய அதாவது அந்த திருமண நாளில் வந்து கிழக்கு முகமாக வந்துன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
உயர் பதவிகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திரன் மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகான அவங்களுடைய மன வாழ்க்கை வந்து அவ்வளோ அழகாக போகும். அப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி, உத்திராட நட்சத்திரம் வருது. அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் வந்துடுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்திரம் இல்லை, ஜீவன் அறை இருக்குது. அன்றும் பார்த்தீங்கன்னா கிழக்கு. சரிங்களா? எப்போது 20ஆம் தேதி கார்த்திகை 20. அதற்கு அடுத்த நாள் 21 வெள்ளிக்கிழமை பஞ்சமி தேதி வந்துடுது. அப்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவோணம். திருவோணத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா அன்னைக்கு யோகம் வந்து அவ்வளோ நல்லா இல்லைங்க. பாதி நாள் வரைக்கும் யோகம் நல்லா இல்லை. அப்போ மதியத்துக்கு மேலே வந்து நம்ம மேரேஜ் பண்ண முடியாது. அன்று பார்த்தீங்கன்னா நேத்திரம் இருக்கின்றது, ஜீவன் இருக்கின்றது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. அப்போது தென்கிழக்கு அன்னைக்கு உங்களுடைய திருமண நாள் அன்னைக்கு விவாக சக்கரம் தென்கிழக்கில் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கார்த்திகை மாதம் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பாருங்கள். கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வருது. கரெக்டாக அப்படியே நேராக கை வச்சுட்டு வந்தீங்கன்னா அன்று யோகம் சரியில்லை இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா விவாக சக்கரம் தென்கிழக்காக இருக்குது. சரிங்களா? தென்கிழக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, தென்கிழக்கு தான் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வந்து நம்ம எந்த ஒரு திசைக்கு நம்ம கொடுப்போம்? தென்கிழக்கு தான் பார்த்தீங்கன்னா அக்னின்னு வந்துடுது. ஓகேங்களா? தென்கிழக்கு அக்னி. உங்களுடைய விவாக சக்கரம் அமைந்த அந்த நாள் தென்கிழக்கு அக்னியை வந்து உங்களுடைய குடும்பத்தில் கொண்டாந்து கொடுக்குதுங்க. இப்போது அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுகள் வந்து எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. எப்போதுமே ஒரு கோபத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க. என்ன நீங்கள் பண்ணாலும் சரிதான், நீங்கள் என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரிதான், தினசரி ஒரு கிஃப்ட் கொடுத்தா கூட சரிதான். ஓகேங்களா? உங்கள் மேலே ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த உறவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக ஒரு ஈடுபாடு இருக்கவே இருக்காது. எப்போவுமே ஒரு அன்பாக ரெண்டு பேருமே பழகுனாங்க தான் எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்ப அற்புதமாக நடக்கும். அப்போ தான் குடும்பமே வந்து தலை தோங்கும். இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விவாக சக்கரங்கிறது எவ்வளோ முக்கியம் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுடைய குடும்பத்தில் இதமாரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மேரேஜ் டேட்டை நீங்கள் கேட்டு வாங்குங்க. வாங்கி அன்றைய பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் நெட்லேயே இப்போ எடுக்கலாம். அந்த டேட்டுக்கான பஞ்சாங்கத்தை வந்து நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதம் இல்லை பின்ன வந்து ஐப்பசி மாதத்தில் மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே ஐப்பசி மாதம் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ 2024 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2021 2022 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வருஷத்தில் மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு விவாக சக்கரம் என்ன வருதுன்னு பாருங்கள். அன்று இது போல் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பக்கமாக வந்துருந்தா விவாக சக்கரம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அக்னி தான். அக்னினா நெருப்பு தான். சம்பாத்தியம் கைகளில் இருக்கவே இருக்காது, நிற்காது, கையில் நிற்காது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா சப்தமி திதி வந்தது, சதய நட்சத்திரம் வருது. அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா சித்தயோகம், நேத்திரம் இருக்கின்றது, ஜீவனும் இருக்கின்றது. சார் நீங்கள் தான் சொன்னீங்க நேத்திர ஜீவன் இருக்குது, சித்தயோகம் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது அந்த நாள். அந்த நாளில் வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, அந்த நாளில் வந்து தாராளமாக மேலே வச்சுக்கலாமா அப்படின்னா அன்றுமே பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு வருது. அப்போது தென்கிழக்கு பார்த்தீங்கன்னா அக்னி திசை வந்துடுது. அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 9 மணிக்கு பிறகு அஷ்டமி ஆரம்பிச்சிடுது. அப்போது அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலை முகூர்த்தமாக வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் வச்சுருவாங்க. நீங்கள் அதிகாலை முகூர்த்தம் வச்சாலும் சரிதான், இல்லை அப்படின்னா அதுக்கு மறுநாள் ஒரு 12 ஒரு 10 மணி மேலே முகூர்த்தம் வச்சாலும் சரிதாங்க. அன்று முழுவதும் தென்கிழக்கு அக்னியாக வந்துடுது. அதற்கு முதல் நாளுமே வந்து சனிக்கிழமை என்னைக்கு பாருங்கள், அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தென்கிழக்கு தான். அப்போது இந்த தென்கிழக்கு வந்து எந்த நாளில் இருந்துருது? வெள்ளி, சனி, ஞாயிறு வரைக்கும் தென்கிழக்கு வந்துடுதுங்க. சரிங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக அஷ்டமி இருக்குது. அஷ்டமி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நவமி ஸ்டார்ட் ஆகிடுது. அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா வந்து நேத்திரம் இருக்குது, ஜீவன் இருக்கின்றது, வளர்பிறை தான் இதெல்லாமே. அந்த நாளில் வைக்க மாட்டாங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா தெற்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க, தேன் போட்டிருந்த தெற்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தே கீன்னு போட்டிருப்பாங்க. அப்போது தெற்கும் கிழக்கும், அப்போ தென்கிழக்கு பார்த்தீங்கன்னா அக்னி. சரிங்க, இப்போ வந்து இந்த 24ஆம் தேதி இதெல்லாமே வந்து ஒரு இந்த நாளில் மேரேஜ் அதாவது வைக்க மாட்டாங்க, அஷ்டமி நவமிலாம் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கான ஒரு விளக்கத்தை சொல்கிறது தான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விவாக சக்கரம் பார்த்தீங்கன்னா தெற்காக வருது. அப்போது தெற்கு முகமாக விவாக சக்கரம் வந்தால் தென்கிழக்கு வந்து அக்னின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தெற்கு விவாக சக்கரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தெற்கு முகம்தான் பார்த்தீங்கன்னா வந்து யம திசை. ஓகேங்களா? அப்போது அந்த நாளில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு லைஃப் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ யம திசை, அப்போது அவங்களுடைய உடல் சம்மந்தம், அதாவது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆயுள் நல்ல பலமாக இருக்குங்க, மிக மிக சிறப்பு. ஆயுள் பலமாக இருக்குது, அதனால் எந்த விதமான உயிர் ஆபத்து கிடையாது. ஏன்னா யமன் திசை வந்துடுது, உயிர் ஆபத்து கிடையாது. அப்புறம் வேறு என்னங்க வரும்? உடலில் மேரேஜ் ஆகி கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகள் வந்து சேரும். அப்போது தீராத வியாதிகள் வந்துடும் வந்து எப்படி இருப்பாங்க ரெண்டு பேருமே? அப்போ சம்பாதிக்கிற பணம் முழுக்களுமே வந்து வியாதிக்கு தான் செலவாகும். இல்லறங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்களால ஒரு சந்தோஷமாக அவங்களோட லைஃப் வந்து கொண்டு போகவே முடியாது. இப்படி ஒரு பலவிதமான சிக்கல்கள் வந்து இதெல்லாம் வந்துடுது. இதுதாங்க விவாக சக்கரம். அப்போது நம்ம இப்போ கணிச்சு கொடுத்த இந்த பஞ்சாங்கத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அந்த கிளாஸை ஒரு டைமோ ரெண்டு, அதாவது ஒவ்வொரு கிளாஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து திரும்ப திரும்ப பாருங்கள். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப விஷயங்கள் புரியும். ஃபஸ்ட்டு சொல்லும்போது புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து திங்க் பண்ணும்போது அந்த ஒரு மெயினான ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருப்போம். எப்பா உன்னோட மேரேஜ் நாள் வந்து என்ன சொல்லு அப்படி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி வந்து தெற்குன்னு போட்டிருக்கும். விவாக சக்கரம் வந்து தெற்கு அமைஞ்சிருக்கும். தெற்கு தான் அமைஞ்சிருக்கு, உனக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவு இருக்கும், இது இருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்ல முடியாது. எதனாலனா வந்து நம்ம கிளாஸில் கேட்கும்போது ஞாபகத்தில் இருக்கும், அங்கே நண்பர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஞாபகத்தில் வராது. சரிங்களா? அதுமாதிரி கரணங்கள் பற்றி பேசியிருக்கோம். கரணங்கள்லாம் என்னென்ன விஷயம் இருக்குது, எது எது இருக்குது, அதுக்கான தெய்வங்கள் என்னென்ன வழிபாடுலாம் பண்ணலாம், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். எப்போ நீ வந்து என்ன கரணம், பவகரணம்னு சொல்லியிருக்க நீ. அப்போ பவகரணத்துக்கு வந்து நம்ம என்ன இது பண்ணலாம், ஃபுல்லாக எல்லாமே கேட்டுருவோம். உன்னோட கரணம் என்னன்னு சொல்லியா, அந்த கரணத்தை வச்சு நம்ம கும்பிட்டோம்னா வாழ்க்கையில் பெரிய லெவலில் வந்துடலாம்னு சொல்லி கேட்டுருவோம். ஆனால் அவர் நண்பர் பார்த்தீங்கன்னா நண்பரோட டேட்லாம் சொல்லுவார், நான் பிறந்தது பவகரணம் வரைக்கும் சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பவகரணத்துக்கு அதிபதி யார், அதற்கான தெய்வம் என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம மைண்டில் இருக்காது. அப்போ படிக்கும்போது ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கு தான் தினசரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்கன்னு சொன்னேன். அப்போ பவகரணத்துக்கு வந்து அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் வந்துடுறாரு. அதுக்கு யார் அப்படின்னா வந்து நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா, புரியுதுங்களா? அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பாலவகரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாலவகரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புலி, அப்போது ஐயப்பன். அப்போ என்ன பண்ணலாம், நம்முடைய மொபைல்லையோ இல்லை அப்படின்னா நம்ம பார்க்குற இடத்துலையோ பார்த்தீங்கன்னா புலி படத்தை வச்சுக்கலாம். இதெல்லாமே இந்த வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான விஷயங்கள். ஐயப்பன் வழிபாடு மிக மிக சிறப்பு. இல்லைங்க எனக்கு வந்து எனக்கு இருமுடி கட்டிடலாம், நான் போகிறதுக்கு எனக்கெல்லாம் விருப்பம் இல்லைங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை பற்றி கவலையே கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவிலுக்கு போய் உங்களுடைய நட்சத்திர நாளில் இல்லைன்னா உத்தர நட்சத்திர நாளில் போங்க, போய் ஐயப்பன் வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உங்களுக்கு அந்த கரண அதிபதி வந்து உங்கள் கையில் கொண்டாந்து கொடுத்துருவார். நீங்கள் என்னென்ன எதிர்பார்த்துருக்கீங்களோ, தொழிலில் வந்து இதேமாதிரி நான் பெரிய லெவலில் வரணும், தொழிலில் வேறு மாதிரி நிற்கணும் நான் அப்படி நீங்கள் நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்குற மாதிரி, சரிங்களா? அந்த பில்டிங்கில் வந்து 10 மாடி பில்டிங் இருக்குது, ஸ்டெப்ஸ்லாம் ஏறி போகணுன்னா வந்து யாராவது ஏறி வருவாங்களா? அப்போது அந்த லிஃப்ட்டை கொடுக்குறது யார் அப்படின்னா உங்களுடைய கரண அதிபதி தான். அந்த ஐயப்ப சுவாமி வந்து உங்களுக்கு லிஃப்ட்டு கொடுத்துருவாரு. சரிங்களா? ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த இந்த தொழில் வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுடைய கைகளில் வந்து கொண்டாந்து சேர்ப்பார். அவரே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக எல்லா வேலைகளும் வந்து அவர் செஞ்சு கொடுத்துருவாருங்க. இதுதாங்க ஜோதிடம். இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் ஜோதிடம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தைதுளை கரணம்னு வச்சுக்கோங்களேன். தைதுளை கரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கழுதைன்னு வந்துடுது. அப்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி. ஜேஷ்டா தேவி வந்து நம்ம கும்பிடணும். ஜேஷ்டா தேவினா என்னென்னா, கோயிலில் வந்து சிவன் கோயில்களுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஜேஷ்டா தேவின்னு வந்து அவங்களுக்கு ஒரு தனியாக சிலையை வச்சு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதாவது மகாலட்சுமி பக்கத்துலேயே இருப்பாங்க. மகாலட்சுமியுடைய சகோதரி. தாராளமாக வந்து அவங்களுக்கு வணங்கலாம். இப்படி தாங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான், புரியுதுங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏங்க சின்ன விஷயங்களாக வந்து இவ்வளோ விஷயம் வந்து எல்லாம் பெரிய லெவலில் வந்துருமா அப்படின்னா தாராளமாக வரும். அதற்கு ஒரு அது வந்து சின்ன விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் எடுத்துக்கோங்க. நம்முடைய உடல் இருக்குது. உடலில் பார்த்தீங்கன்னா எல்லா பாகமும் நல்லா சூப்பராக நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறோம், நல்லா சூப்பராக செமையாக இருக்குது சார், எல்லாமே நல்லா இருக்குது சார் அப்படின்னா நம்முடைய பாதத்தில் ஒரு சிறிய முள்ளு குத்திட்டுன்னு வச்சுக்கோங்க. முள்ளு குத்தி காலுக்குள்ளே இருக்குது. அப்போ என்ன ஆகும்?
சின்ன முள்ளு தான், சின்ன விஷயந்தாங்க. அந்த விஷயம் வந்து உங்களை நடக்க விடாமல் பலவிதமான இன்னல்களை கொடுத்து விடும். ஓகேங்களா? நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏங்க இவ்வளோ பெரிய நான் பெரிய பயில்வான், எனக்கு அவ்வளோ இது இருக்குது, பலம் இருக்குது அப்படின்னா அந்த பலம்லாம் அந்த குட்டியாக இருக்கிற அந்த முள்ளுக்கு முன்னாடி எடுபடவே எடுபடாது. அந்த முள்ளை எடுத்து விட்டு அதற்கு தேவையான மருத்துவம் செய்ததற்கு பிறகுதான் நீங்கள் எங்கே வேணாலும் நடக்கலாம், ஓடலாம், எல்லாம் பண்ணலாம். இப்படி தாங்க அந்த சின்ன விஷயம்னு சொல்கிறது வந்து இதுதான். ஓகே, புரியுதுங்களா? இதுதாங்க வந்து பஞ்சாங்கம், இதுதான் ஜோதிடம். சின்ன சின்ன விஷயத்தை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரெக்கை கட்டி பறக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஜோதிடம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்கு அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் உயர்திரு கோபி ஐயா அவர்களுக்கு நன்றிகள். இந்த பதிவை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் கேமராமேன் ஸ்வீட்டி அவர்களுக்கு நன்றி. இந்த பதிவை எடிட் செஞ்சு உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.